நீ முதல்ல பேசு, அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா?
நடுவர்களே, நீங்க என்ன சாதாரண நடுவருங்க? உங்களை பத்தி 4 வரி கவிதை எழுதிட்டு வந்திருக்கேன் சார்.
சொல்லுமா,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கைதட்டு பறக்குதுன்னு பாருங்க.
எங்க சொல்லு?
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா?
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்களோட மண்டா.
மண்டா. நீ ஏன் ஒரு ஊரா சாப்பிட்ட ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி பிடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
நடுவர்களே, என்னை கருப்புன்னு மட்டும் சொல்லாதீங்க சார். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி ஓரமா வச்சு கொஞ்சம்.
என்ன பேச்சு! எதிரணியில இருந்து வந்து குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஆண்களுடைய உழைப்பே உழைப்பே உழைப்பேன்னு புலம்பி தீர்த்தாங்கல்ல. உண்மையிலே சார், இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெண்கள் நாங்க இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வைக்கிறோம்.
ஒரு பெண் பந்தக்கால் போட்டு வந்தாதான் சார் நீங்க எல்லாம் சொந்த கால்ல நிக்க முடியும்.
அதனாலதான் மண்டபத்துல கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க எல்லாம் சாதாரண மனுஷன். எங்களை திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் தான் குடும்பத்துக்கு கூட புருஷன் நீங்க.
ஏய், நான் புருஷன், நீ யாரு புருஷன்? அது கொழுந்தியாடா, லூசு போல. பொண்டாட்டி வேற மாத்தி சொல்றோமா அவசரத்துல?
உண்மையிலங்க சார், பெண் என்றால் அன்பு, பெண் என்றால் பண்பு, பெண் என்றால் ஒரு தெம்பு. அவளை நம்புங்க, வாழ்க்கையில உருப்பிடுவீங்க. அப்படிப்பட்ட பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாது. அந்த பெண் என்பவள் ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள் ஒரு பெண் சார். அந்த பெண் குடும்பத்துக்குள்ள வரும்போது மகிழ்ச்சி மனநிறைவு எப்படி தெரியுமா கிடைக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா கிடைக்கும் சார்.
ஆஹா ஆஹா. தென்றல் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா?
கொஞ்சம் கலந்திடும் நெஞ்சம் உறவு நாடி கெஞ்சும், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா காதல், கண்கள் உறங்கிடுமா.
நீல இரவிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே, பாவை குமரியே நீயும் வந்த போதிலே, வந்த போதிலே.
நேசமாக பேசிடாமல் மோசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா. நேசமாக பேசிடாமல் மோசம் மலருமா, ஆசை தீர கொஞ்சிடாமல் இன்பம் மலருமா.
ஹலோ.
அன்பை நினைத்து நாடும் அமுத நிலவை நாடும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா. ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா.
ஆகாண்டம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலையை போல ஓய்ந்து போக நேருமா.
என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கொடி அசைந்தாட பந்தலின்றி போகுமா.
ஆகா, அருமையா பாடுறீங்க.
உண்மையிலேங்க சார், ஒரு பெண் குடும்பத்துக்கு வந்தா தானே சார் மகிழ்ச்சி கிடைக்குது. உண்மையிலே பாருங்க, ஒவ்வொரு இளைஞனும் திருமணத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி வெளியில வீட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டான். அப்படி வெளியில சுத்தி இருந்து 10 மணி 11 மணிக்கு வீட்டுக்கு வருவான் சார்.
ஆஹா.
அப்ப அந்த அம்மா கேட்பாங்க, ஏன்டா வீட்டுக்கு காலகாலத்துல வரலாம்ல, ஏன்டா 10 மணி 11 மணிக்கு வர்றேன்னு கேட்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், வீட்டுல என்னம்மா இருக்கு, எல்லாம் வெளியில இருக்குமா அப்படின்னு பொறுப்பு இல்லாம சுத்துவான். ஆனா அப்பதான் அந்த தாய் நினைப்பா, இவனுக்கு பொறுப்பா ஒரு பொண்ணை பார்த்து திருமணம் முடிச்சாதான் இவன் வேலைக்கு போவான் அப்படின்னு ஒரு பொறுப்பு வரும்னு நினைப்பான். உடனே அவனுக்கு திருமணம் முடிச்சு வைப்பாங்க. அந்த பையனுக்கு திருமணம் முடிச்சு வச்ச உடனே வீட்டை விட்டு வெளியிலே போக மாட்டாங்க.
போமாட்டான் போமாட்டான்.
அப்ப அந்த அம்மா கேட்பாங்க, ஏன்டா கடகன்னிக்கு போயிட்டு வரலாம்ல, இப்படி வீட்டுக்குள்ளேயே குட்டி போட்ட பூனை மாதிரி இருக்கியே அப்படிம்பாங்க. அதுக்கு அந்த பையன் சொல்லுவான், வெளியில என்னமா இருக்கு, எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்குமாப்பா. அப்ப ஒரு பொறுப்பு ஒரு பெண் வந்ததுக்கு அப்புறம் தானே சார் ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் கிடைக்குது.
எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு. உண்மையிலே இப்ப நம்ம திருவிழா அவ்வளவு சிறப்பா கொண்டாடுறோம்.
ம்,
ஒரு வாரம் 10 நாளா நடக்குது.
ஆமா.
இந்த திருவிழா இவ்வளவு தூரம் சிறப்பா நடப்பதற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் நம் காவல்துறை நண்பர்கள்.
ம்,
அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அவர்கள் தூக்கத்தை பார்க்காம நம்மளுடைய நலனை கருத்துல கொண்டு போக்குவரத்தை சரி செஞ்சு போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி சில தவறுகள் நடக்காத அளவுக்கு நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது நம் தமிழக காவல்துறை. அவர்களுக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
உண்மையில சார் எனக்கெல்லாம் திருமணமான புதுசுல நான் எவ்வளவு பொறுப்பா இருந்தேன்னு இப்ப கேளுங்க.
ஒரு 35 வருஷம் இருக்குமா?
அம்மா இங்க கேட்டாங்களாக்கா?
சொல்லி எழுதி கொடுத்தா தான் காசு கொடுப்பாரு நாட்டானு.
உண்மையில சார் எனக்கு திருமணமான புதுசுல எங்க அத்தா என்னை வாடினே கூப்பிட மாட்டாரு.
எல்லாம் கல்யாணம் ஆன புதுசுல உளருவான் சார். என் செல்லம், என் சிச்சு, என் சிச்சும்பான். டீ வாங்கி கொடுக்க மாட்டான், ஜூஸ் வாங்கி கொடுப்பான், உடம்பு குளிர்ச்சி கொடுப்பான். ஒரு புள்ள வரக்கட்டும், ஒரு போண்டா கூட வாங்கி தர மாட்டான். என் குடும்பத்தை தின்னே தீர்க்கிறேன்.
ஆனா சார் எங்க அத்தா என்னை வாடின்னு கூப்பிட மாட்டாருங்க சார். இங்க வாடா அப்படிதான் கூப்பிடுவாரு.
கட்டிங் போட்டு இருக்கான் போல இருக்கடா, உளறி இருக்கான்டா.
ஏன் தெரியுமா என்னை வாடான்னு கூப்பிடுவாரு? ஏன் தெரியுமாங்க சார்? என் முகம் வாடி போயிருமா சார்.
இங்க வாடுறதுக்கு என்ன இருக்கான்? டேய் டேய் வாடாப்ல மாப்பிள, வாடா வாடா வாடா. குப்புற போட்டியடா, இது தேவையாடா? தூக்கு போட்டு உன்னை நம்பி.
டா, காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுடா.
ஏன் புருஷன் கூப்பிட்டதுக்கு நீ ஏன் பதற அப்படி?
இந்தா உங்க குடும்ப பிரச்சனையை வெளியில போய் வச்சுக்கோங்க. இதுல ஏன் என் குடும்பத்தை விட்டு இழுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
உண்மையிலங்க சார், நானும் பண்பாடு உள்ள பிள்ளைங்க சார். நான் எவ்வளவு பண்பாடு உள்ள பிள்ளை தெரியுமா? எங்க அப்பா வீட்டுல இருக்கும் பொழுது அப்படி கண்ணுக்கெல்லாம் மை போட்டு அழகா இருப்பேன் ரொம்ப. ஆனா என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனோ அன்னையில இருந்து கண்ணுக்கெல்லாம் மை போட மாட்டேன் சார்.
ஏம்மா?
அத்தான் கண்ணுக்குள்ள இருக்காரு, அவர் மூஞ்சில கரிய பூச முடியுமாங்க சார்? உண்மையிலே சார், நான் ரொம்ப பண்பாடு தெரிஞ்ச பிள்ளைங்க சார்.
சொல்லிக்கம்மா.
எங்க அப்பா வீட்டுல இருக்கும்போது எந்த ஒரு காஃபி டீனாலும் அப்படி சுட சுட ஆவி பறக்க பறக்க குடிப்பேன். என்னைக்கு எங்க அத்தானை திருமணம் முடிச்சனா அன்னையில இருந்து எந்த ஒரு காஃபி டீனாலும் ஆத்தி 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 ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு அப்புறம் தான் சார் குடிப்பேன் நான்.
அடியாத்தி ஏம்மா?
அத்தான் நெஞ்சுக்குள்ள இருக்காரு, அவருக்கு சுற்றும் இல்லைங்க, அதனாலதான்.
ஏம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணுக்குள்ள இருந்தாரே, எப்படி நெஞ்சுக்குள்ள வந்தாரு? உள்ள பைபாஸ் ரூட்ல ஊடுருவி வந்திருப்பார். ஒரு டோல்கேட்டு போடலைங்க, அதாங்க உடனே வந்திருக்கான் அந்த ஆள் பாஸ்டாக்கில்.
உண்மையிலங்க சார், பெண் என்றாலே பாசம், நிலையான அன்புக்கு பிரிவில்லைங்க. சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவுகளுக்கு ஒவ்வொரு பெண்ணும் குடும்பத்துல இருக்கனால வாழ்க்கை எப்படி தெரியுமா மகிழ்ச்சியா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பூ மாலையில் ஒரு மல்லிகையா இருக்கும் சார்.
உண்மையிலேயே இந்த விழாவிற்கு தலைமையேற்று வருகை இருந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய உயர் திரு TMA Iniyan BA LLB அவர்கள், பூவேல் நாட்டு நாட்டாமைக்காரர் அவர்களை அனைவரின் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே இந்த விழா மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. மாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது. சிந்தும் தேன் இதழ்களிலோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோடும் சிந்தும் தேன் துளி இதழ்களினோரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகளோடும்.
கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில், விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில்.
பூமாலையில் ஓ மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது.
அருமையான குரல் வளம்மா.
நன்றிங்க சார்.
இன்னைக்கு நம்ம அம்மன் திருவருள் நற்பணி மன்றம் டி.கே. அருணாச்சல முதலியார் மக்கள் மன்றம் இணைந்து நடத்தக்கூடிய விழாவுக்கு வந்துட்டீல்ல.
ஆமா, ஆமாங்க சார்.
4 படத்துல தானே பாடியிருக்கிய. 40 படத்துக்கு மேல பாடணும், 100 வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பாக வாழ்த்தோம். நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
நன்றிங்க சார்.
இங்கே வந்தவங்க யாருமே வீண் போனதில்லை. பெரிய பெரிய ஆட்கள் பூரா இங்கே வந்து தான் நல்ல உயரத்துக்கு போயிருக்காங்க. அப்படி நீங்கள் நல்ல உயரத்துக்கு போகும்போது திருப்பி கூப்பிட்டாங்கன்னா ரேட்டு பேசாமல் வரணும். அது ஒன்று தான் எங்கள் கோரிக்கை. எல்லாம் அப்படித்தான் சொல்கிறானோ. அங்கே போயிட்டு மேனேஜர் போன எடுக்கிறான். அப்புறம் நான் மேனேஜர் பேசுகிறேன். பெரிய பெரிய ஆள்லாம் விஜய் டிவியில் போனவன் என்கிட்ட அணியில் பேசி போனவன் தான். இப்போ இல்லை சார் நம்மளுக்கு சரி வராது அப்படின்னா அப்புறம் ரொம்ப ஆள் சொன்னாலும் வீட்லேயும் படுத்து கிடக்குறாங்க. நம்ம வந்து மதிப்பு கொடுக்குறவங்களுக்கு மதிப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சில சிக்கல் பண்ணோம்னா சிக்கலாகி போயிடும். போன வருஷம் அம்மா ஒரு அம்மா என்கிட்ட இதே மாதிரி பேச்சு. இப்போ வாதம் வந்து படுத்திருக்கு, கவனமாக இருக்கும்.
சரிங்க சார். ஆனா உண்மையிலே சார், ஆண்கள் நாங்க உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்கிறோம்னு பேசுறீங்கல்ல, நீங்க தான் ஆண்கள் உழைக்கிறீங்கல்ல சார்.
ஆமாம்,
அப்புறம் ஏன் பெண்கள் திருமணம் பண்ணி வரும்போது வரதட்சணை ஏன் சார் நீங்க கேக்குறீங்க?
தயவு செய்து இந்த மேடையிலே வரதட்சணை என்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம்.
ஏன் சார்?
இந்த பகுதிகளில் யாரும் வரதட்சணை கொடுக்கறது கிடையாதுமா. யாரும் வரதட்சணை கொடுக்குறீங்களா சார்? வரதட்சணை கொடுக்கறது கிடையாது. உங்களா பார்த்து கொடுப்பாங்க. வரதட்சணை கிடையாது சார். இப்போ நாட்டில் வெள்ளம் வருது, அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க? வெள்ள நிவாரணம் கொடுக்குறாங்க.
ஆமா.
வறட்சி வருது, வறட்சி நிவாரணம் கொடுக்குறாங்க. புயல் வருது, புயல் நிவாரணம் கொடுக்குறாங்க.
சரி.
வருஷத்தில் ஒரு தடவை மனுஷன் பாதிக்கப்படுறதுக்கு அரசாங்கம் நிவாரணம் கொடுக்குறாங்கல்ல. வருஷம் பூரா அவங்களை கட்டி அழுகுறோம்ல, அதுக்கு கொடுக்கக்கூடிய திருமண நிவாரண நிதி தானே ஒழிய அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது என்பதை இந்த மாமன்றத்திலே நான் பதிவு செய்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
சார் உண்மையில சார், எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாதுங்க. மனுஷன் காலையில 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டான்னு எந்திரிச்சிருவாரு.
அப்பதான் தெளியும் போல இருக்கு.
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என் முகத்துலதான் முழிக்கலன்னு ஆசைப்படுவாரு சார்.
அந்த ஆள் கரகந்தேன்,
அப்படி 7 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி
கண்ணு தெரியாதவன் என்ன சொல்லியிருக்கான் பாடுறா.
என்னத்தான் எங்க மாமியார் சொல்லுவாங்க, பன்னிக்குட்டியை தங்க குட்டிக்கிறான் பாரு அப்படிம்பாங்க.
ஒன்னதான் அந்த அம்மா கண்ணு நல்லா தெரியும் போல.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்லை சார்.
நீ கேர பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பாப்போம்.
ஏன் சார் இதுக்கு என்ன குறைச்சல்?
அங்க என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உங்க கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்டை பிரச மாதிரியே இருக்கு. அதுவும் பிசிறடிச்சு போய் கிடக்கு.
உண்மையிலே சார் தங்க குட்டினவனா அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்று, யாத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளோ பாசமானு கேட்டேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உன்னை உத்து பார்ப்பேன், இருட்டாயிருக்கும், நான் விடியலுன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாரு கமல்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் சார் வெடியா மூஞ்சிங்கிறது.
ஹலோ, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் கூட எங்க அத்தா வாழ்க்கை ஒரு பெண் மனைவிங்கிற என்னாலதான் விடியுது.
மைக் டெஸ்டிங். உங்க பொறுப்பால தான் வெடிக்குது.
எப்படி எங்க பொறுப்பால தான் விடியுது.
எப்படி விடியும்?
பால் வண்ணம் பருவம் கண்டு மாதிரி விடியும் சார்.
ஆஹா ஆஹா. பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன். கண்ணம் என்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா? கண்ணம் என்னும் மங்கை வண்ணம் உந்தன் பின்னும் வந்த பின்னும் அள்ளி அள்ளி நெஞ்சில் வைக்க ஆசை இல்லையா?
கால் வண்ண கூந்தல் தொட்டு தேவன் மேனி தொட்டு கால் வண்ண கூந்தல் தொட்டு தேவன் மேனி தொட்டு பூவண்ண பாடம் சொல்ல எண்ணம் இல்லையா? பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு மான் வண்ணம் நான் கண்டு பாடுகிறேன்.
கண் வண்ணம் அங்கே கண்டேன், கை வண்ணம் இங்கே கண்டேன், பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன்.
ஆஹா, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம்.
உண்மையிலங்க சார், போன வாரம் எங்க அத்தா வேர்க்க விறுவிறுக்க ஒடியாந்தார் சார்.
ஏன்
நான் அப்படியே பதறி போய்,
நீங்க பதறிட்டாலும்
யாத்தா இப்படி வேர்க்க விறுவிறுக்க ஒடியாருங்களே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், என்னை ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு.
அச்சோ.
நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படிங்கிறேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, ஓங்கிட்ட.